வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஆகஸ்ட் 1 முதல் தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. ஆகையால் கேஸ் பயனாளிகள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் முக்கியமான சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. நாடு முழுக்க கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான சில விதிகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் குறிப்பிட்ட கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே எல்பிஜி சிலிண்டர் நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்றுகளின் அங்கீகாரம் நுகர்வோரின் வீட்டு வாசலில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 70% முதல் 80% வரை டெலிவரி பணியாளர்களின் பயோமெட்ரிக் அங்கீகாரம் சாதனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலயமாக நேரடியாக வீடுகளில் வந்து சிலிண்டர் வாங்கும் போது நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்று அங்கீகாரம் சோதனையும் செய்யப்படுகிறது மக்களே. மேலும் எல்பிஜி சிலிண்டர்களை வீட்டு வாசலில் டெலிவரி செய்யும் பொழுது டெலிவரி செய்பவர்கள் உங்கள் பயோமெட்ரிக்கை சோதனை செய்து ஆதார் விவரங்கள் உங்களுடையதா என்பதை சோதனை செய்வார்கள். ஆதார் கட்டாயம். இந்த ஒரு நிலையில்தான் நாடு முழுக்க கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான சில விதிகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் குறிப்பிட்ட கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்க ஆதார் மூலயமாக மேற்கொள்ளப்படும் KYC கட்டாயம் என்று மத்திய அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. ஆதார் KYC இல்லாமல் கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாது என்பதை திட்டவட்டமாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறாங்க. மானியத்துடன் கூடிய எல்பிஜியை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் வழங்கப்பட்ட ஆதாரை அங்கீகரிப்பதற்காக மட்டுமே இந்த ஒரு பயிற்சி முறை மேற்கொள்ளப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் ஒத்துழைத்து தங்களுடைய பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது மக்களே. அதே போல இந்த ஒரு நிலையில்தான் ஆதார் சரிபார்ப்பிற்கான கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று எல்பிஜி நிறுவனங்கள் தெளிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் கைரேகை கொடுக்க இணைப்பு எடுத்த ஆட்கள் எப்பொழுதும் வீட்டில் இருக்க வாய்ப்பில்லை மக்களே. அதனால் அவர்கள் கைரேகை கொடுக்க முடியாமல் போகலாம். இந்த ஒரு காரணமாக மானியம் துண்டாக வாய்ப்பு உள்ளன என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால ஆதார் சரிபார்ப்பிற்காக கைரேகை பதியாவிட்டாலும் உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கைரேகை எப்போது வேண்டுமானால் கூட கொடுக்கலாம், ஆனால் அது கட்டாயம் இல்லை. கைரேகை கொடுத்தால் மட்டுமே சிலிண்டர் கிடைக்கும் என்பது தவறான ஒரு செய்தி மக்களே. அதனால மக்கள் நம்பி பீதியடைய தேவையில்லை அப்படின்ற மாதிரி எல்பிஜி நிறுவனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
பொதுவாக சர்வர் செயலிழப்பு போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக ஆதார் அங்கீகார செயல்முறை அடிக்கடி சிக்கலுக்குள்ளாகும் மக்களே. இந்த ஒரு அங்கீகார செயல்முறையை அவர்கள் முடிக்கவில்லை என்றால் அது எரிவாயு இணைப்பு துண்டாக்கப்படுவதற்காக வழிவகுக்கும் மக்களே என்று மக்கள் அடிக்கடி பீதியடைகிறாங்க. இந்த ஒரு பயோமெட்ரிக் அங்கீகாரத்திற்கு இதுவரை குறிப்பிட்ட காலக்கெடு அப்படின்றது எதுவுமே இல்லை. ஆனால் தேவைப்படும் நேரங்களில் நீங்கள் அதை முடிக்க வேண்டும். எனவே முதல் கவனம் வந்து யாருக்கு போயிருக்குன்னா, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா பயனாளிகளின் மீது இந்த ஒரு கவனம் இருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.